கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை கால்வாய் சீரமைப்பு பணிகள் நிறைவடையாததால் தண்ணீர் திறந்துவிட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. 8000 ஏக்கர் பாசன நிலங்கள் பயன்பெறும் வகையில் தண்ணீர் திறந்துவிட வலியுறுத்தி குமரி மாவட்ட அதிமுக சார்பில் விவசாயிகள் பெருமளவில் பங்கேற்ற மாபெரும் கஞ்சி காய்ச்சும் போராட்டம் செண்பகராமன் புதூரில் நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் தோவாளை கால்வாய் நீரை நம்பி 8000 ஏக்கர் பாசனம் நடைபெற்று வருகிறது. மாவட்டத்தில் பிரதான தொழிலாக இருந்து வரும் விவசாயத்திற்கு தேவையான தண்ணீர் கிடைக்காததால் நெற்பயிர்கள் கருகும் சூழ்நிலை ஏற்பட்டு வருகிறது. இதனைக் கண்டித்து தோவாளை கால்வாய்கள் தண்ணீர் திறந்துவிட வலியுறுத்தியும் முன்னாள் அமைச்சரும் கன்னியாகுமரி சட்டமன்ற உறுப்பினருமான தளவாய் சுந்தரம் தலைமையில் நடைபெற்ற இந்த கஞ்சி காய்ச்சும் போராட்டத்தில் தளவாய் சுந்தரம் பேசும்போது, சுமார் 8000 ஏக்கர் பாசன நிலங்கள் தோவாளை கால்வாய் மூலம் 8000 ஏக்கர் பாசன நிலங்கள் பயன்படுகிறது. கடந்த ஜூன் மாதம் 1ஆம் தேதி தண்ணீர் திறக்கப்பட்டது. காட்டுப்புதூர் அருகே தூவச்சி என்ற இடத்தில் தொடர்ந்து 2 ஆண்டுகளாக உடைப்பு ஏற்பட்டது. ஆனால் அந்த உடைப்பு முறையாக சரி செய்யப்படவில்லை. மேலும் தூர்வாரும் பணிகளும் சரிவர செய்யப்படவில்லை. இதில் அதே பகுதியில் மீண்டும் உடைப்பு ஏற்பட்டிருக்கிறது. உடைப்பை சரி செய்கின்ற பணி தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதுவும் மந்தமாக நடைபெறுகிறது. இதுகுறித்து சட்டமன்றத்திலும் நான் நேரடியாக பேசினேன். ஆனால் பொதுப்பணித்துறை அமைச்சர் இந்த கால்வாயில் ஏற்பட்ட உடைப்பை நிரந்தரமாக சரி செய்ய 14 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த பணி 20 நாட்களுக்குள் முடிக்கப்பட்டு தண்ணீர் வழங்கப்படும் என அறிவித்தார். அவர் சொன்னபடி பணிகளும் முடியவில்லை, தண்ணீரும் திறக்கவில்லை. விவசாயிகள் கன்னி பூ சாகுபடிக்கு தேவையான தண்ணீர் கிடைக்காதால் பெரும் துன்பத்திற்கு ஆளாகியுள்ளார்கள். விவசாயிகள் தங்கள் எதிர்ப்பை அரசுக்கு தெரிவிக்கும் நோக்கத்தோடு இந்த கஞ்சி காய்ச்சும் போராட்டம் நடைபெறுகிறது என அவர் பேசினார். கஞ்சி காய்ச்சும் போராட்டத்தில் விவசாயிகள், ஊர் பொதுமக்கள், அதிமுக நிர்வாகிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
வறுமையை ஒழிக்க போராட்டம். காப்பாற்றி காப்பாற்றி விவசாயிகளை காப்பாற்றி, அணைகளை காப்பாற்றி, அணைகளை காப்பாற்றி, தோவாளை சானல் உடைப்பை உடனடியாக சரி. பொதுப்பணித்துறையை பொதுப்பணி.
இங்க பாருப்பா. சரி, இங்க பாருங்க, இங்க பாருங்க. என்ன உட்காருங்க. இங்க பாருங்க.
இடம் கொஞ்சம்.